Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அதுக்காக தான் நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம நிவின் சொன்னதும் முக்கியமான விஷயமா அப்படி என்ன முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, இன்னைக்கு நடந்தது ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சுன்றாங்க. இன்சிடென்ட் நடந்ததா? முதல்ல என்ன விஷயன்றதை நீங்கள் சொல்லுங்க. இன்சிடென்ட் நடந்திருக்குன்றீங்க, நீங்கள் வந்து ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் வைக்கிறத பார்த்தா எனக்கு என்னவோ பயமா இருக்கு, முதல்ல என்னன்றதை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை, இன்னைக்கு காவேரி வந்திருந்தா ஓகே, காவேரி வந்தா என்ன, இப்போ காவேரிக்கு என்னன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னா நீங்க என்ன சொல்ல வரீங்க? நான் வந்து காவேரி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டேன், கான்ட்ராக்ட் மேரேஜ் பத்தி எல்லாமேன்றாங்க. உடனே விஜய் கோவப்பட்டு நிவினோட ஷர்ட்டை பிடிக்கிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி ஒரு வேலையை செஞ்சிருப்பேன், நான் உன்கிட்ட என்ன சொல்லியிருந்தேன், ஆனால் நீ என்ன வேலை பண்ணியிருக்கேன்றாங்க. எனக்கு புரியுது, நான் பண்ணது தப்பு தான் சொல்லிட்டு, ஆனால் எனக்கு வேற வேலை தெரியல, காவேரி என்கிட்ட ஃபோர்ஸ் பண்ணி கேட்டதும் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாம நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டேன்னு சொல்றாங்க. இதை கேட்ட விஜய் பயங்கரமாக கோவப்படுறாங்க. ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக ஷாக் ஆயிட்டு காவேரியோட முகத்துல நான் இப்போ போய் எப்படி முழிக்க போறேன், அவகிட்ட எப்படி இதை ஃபேஸ் பண்ண போறேன், எதுக்காகடா இப்படி பண்ண, உன்னை நம்பி ஒரு விஷயத்த சொன்னா அதை நீ பொறுமையா இருக்க மாட்டியா, ஏன் இப்படி பண்ண, இதுக்கு மேல காவேரியை பத்தி எதுவும் பேச உங்களுக்கு தகுதி இல்லைன்னு நிவின் சொல்றாங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க.